இந்த கூட்டமும் என்ன செய்யும்? ஆ? என்ன? வா, வா.
அப்பா அப்பா அம்மா, ஒரு அம்மன் இல்ல, ரெண்டு அம்மன் இல்ல, அஞ்சு அம்மன். ஆத்தா அம்மா அகமாயே எல்லாரையும் காப்பாத்தணும் தாயே. சல சரியான சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் பா. அடுத்து நம்ம தம்பி கிறிஸ்காந்த் மேடைக்கு வந்துருப்பா.
சென்று சென்று மாட்டா. ஓகே ஓகே, அப்படியே விட்டுருங்க, அப்படியே கேஷ்.
நீ ஏழுப்பா, போய் குயின் பாப்பா உனைய. நீ ஏத்தவன ஏலப்பா சன்னத்துக்கு நீ ஏழு.
Macho,
Super super super. தம்பிக்கும் கீழ இருந்து சொல்லி கொடுத்த மகிதா பாப்பாக்கும் நன்றி நன்றி. அடுத்தபடியாக கருணி பாப்பாவோட டான்ஸ்.
கட்டுமல்லி கட்டி வச்சா மட்ட கருப்பு பொட்டு வச்சா சந்திரனிலிருந்து வச்சா சாரம் பாம்பு இடுப்ப வச்சா நட்சத்திர தொட்டி வச்சா கரும்பு கோடு நெத்தி வச்சா இஞ்சி வெட்டி கண்ணா வச்சா இம்மா தூண்டு வெக்கம் வச்சா நெத்தி பொட்டு என்ன தூக்கி பொட்டு போல வச்சா மல சுத்து பட்டு உரம் பார்த்த கண்ணு பொட்டு வந்த மல தத்து பல்லு வரத்துல உச்சி தொட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்சா கட்டம் கொட்டம் மல ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே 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 ஒன்னு முதல் வலிக்க கொஞ்சமே அடி ரஞ்சிதமே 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 ஒன்னு முதல் வலிக்க கொஞ்சமே.
சூப்பர் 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 பாப்பா. அடுத்து ரியா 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 பாப்பா ஒரு மிக்சிங் சாங்க்கு டான்ஸ் ஆட போறாங்க.
எண்ணமே உன்னால உள்ள பூங்குது தன்னால, கண்ணமே கண்ணால ரெண்டு செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர, அவ வந்தா தேடியே தன்ன நேரம் நிற்குது, மோகம் சுத்துது, பாட்ட திக்குதமா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டமா.
சேர நிக்குது கண்ணழைக்குது பொன்னணைக்கிடமா ஏங்கி நிக்குது வந்தெடுத்துக்கோமா.
பாபா சூப்பர் சூப்பர் பாபா. அப்பா எக்ஸ்பிரஷனு வேற லெவலு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா பார்த்து பார்த்துட்டே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் பாப்பா. அடுத்து நம்ம விகேபி பாய் ஹரிஸ் கேங்கு நமக்கு இப்போ ஒரு கட் சாங் ஆட போறாங்க, மிக்சிங் சாங்கு.
மெதுங்க டக்குன்னு டக்குன்னு இதாயிடாது.
ಆಲ್ರೆಡಿ ಪೊಸು ಫೋನು.
வேற ஃபோன்லவா?
வேற ಫೋನ್ ಎತ್ತ ಕೊಯ್ದಾರ ಅದ್ರಲ್ಲಿ ಟ್ರೈ ಪ್ಲಾನ್ ಮಾಡಿ ಎಲ್ಲಾನು ಕುಂಬಾರ ಕೊಯ್ದಾರ ಬಾವ ಅದು ಬೇಸಿ ಆರಾವರಿ.
ಹಳೆ ಫೋನ್ ಮೇಲೆ ತೋರಿಸ್ತದೆ ಕಣೋ.
ಏ
ಹಳೆ ಫೋನ್ ಮೇಲೆ ತೋರಿಸ್ತದೆ.
ಇದು ಮಾಮ ಫೋನ್ ಈ ಒತ್ತಿ ರೆಡಿ ಮಾಡ ರೆಡಿ ಮಾಡಕಂಡು ಹೋಯ್ದಾರ. ಐಫೋನ್ ಒಂದು ಇದ್ದದು ಅದು ಎತ್ತ ಕೊಯ್ದಾರ.
காதல் சில பேருக்கு பூ மாதிரி, அது ஒரு முறை உதிர்ந்துட்டா மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாதுப்பா.
அதெல்லாம் கம்மு போட்டு ஒட்டிக்கலாம்ப்பா.
சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடு நான் பூ பூத்தது மழை சுடுகின்றதே அடி அது காதலா இந்த மாற்றங்கள் முன்னாலே உருவானதா.
நீ காதலிக்க தயாராயிட்ட, களத்துல இறங்கி கலக்கு.
நெஞ்சுக்குள்ள நீ மின்னல் அடிப்ப, கண்ணுக்குள்ள நீ கதை படிப்ப, குண்டு குழிவா சிரிப்பால வித்து பிடிக்கும் நினைச்சால, அவ பார்த்தால பத்திக்கும சிரிச்சால சிக்கிக்கும, உயிர் மேல கீழ வந்து ஊஞ்சல் ஆடுதடி. உன் பின்னாலே நிற்கும் கூட்டம் தன்னாலே போடும் ஆட்டம், கொண்டாட நீயும் வந்த செம்ம சந்தோஷம்.
கேருமா தங்கச்சி, நீ நம்ம தினேஷ லவ் பண்றியா இல்ல அந்த பெண்ணை லவ் பண்றியாமா?
இவனை.
வெக்கம் மட்டும் இருந்தா என் ஆளு தேவைடா.
வந்தாலும் என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம். அந்த சீன் எல்லாம் இங்க இல்ல, வாங்க.
Many months later.
இனிமே நான் உன் வாழ்க்கையில நிச்சயமா இல்லை.
White skin girl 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 heart black, ice ice meat meat, my future dark. கொலவெறி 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 கொலவெறி. மாமா நோட்ஸ் எடுத்துக்கோ, அப்படியே கையில ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோ.
சரியா வாசி. சூப்பர் மாமா. Ready ready, one two three four.
அந்த பொண்ணுக்காக ரொம்ப ஃபீல் பண்றீங்க போல.
இது ஃபீலிங்கா? அந்த சீன்லாம் இல்லவே இல்ல. நமக்கு கண்ணு எப்பவுமே கலங்காது ப்ரோ. No sentiment.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. சரக்குல மட்டும் மிக்சிங் இல்ல, சாங்லேயும் மிக்சிங் இருந்தா சூப்பரா இருக்கும்னு நம்ம பசங்க செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்து ஸ்ரீவல்லி அப்படின்ற ஒரு மியூசிக் சாங்காக ஒரு பாப்பா நமக்கு இப்ப டான்ஸ் ஆட போறாங்க போறாங்க.
அவங்க கேட்டு பார்த்தேன் அஞ்சு நிமிஷம்.
ஆ.
நான் பாக்குற பாக்குற பார்க்காம நீ எங்க போற? நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர காணாத தெய்வத்தை கண் மூடாம பாக்கிறியே, கண் முன்னே நான் இருந்தும் கடந்து போகிறியே. பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவள்ளி பேச்சு பொன்னாடி ராகமா. பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவள்ளி வாசம் கஸ்தூரி வாசமா. கூட்டத்துல போனா நான் நடப்பேன் முன்ன, நீ நடந்தா மட்டும் வருவேன் உன் பின்னே. எவனையுமே பார்த்து தலை குனிஞ்சது இல்ல, உன் கொலுச பார்க்கத்தான் தலை குனிஞ்சேண்டி புள்ள. பாதகத்தி உன்னை நான் பார்க்க சுத்தி வந்தாலும் பார்த்திடாம போறியே பாவம் பார்க்காம. பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவள்ளி பேச்சு
சூப்பர் பாபா. இப்ப நம்ம ஒரு விகேபி கேர்ள்ஸோட இப்ப மிக்கிங் சாங் இப்ப ரெடியா இருக்காங்க.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலால திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சிங்காரி நாத்தனா சிங்கிள் டீ ஆத்துனா போடு போட்டு காசுல எனக்கு ஊத்துனா தஞ்சாவூர் கச்சேரி தம்பாட்ட ஒய்யாரி கல்யாணம் பண்ணிக்கனு காத கில்லுனா பாம்பு பிடிக்க மகடி மகடிதான் பொண்ணை பிடிக்க கபடி கபடிதான் பாம்பு பிடிக்க மகடி மகடிதான் பொண்ணை பிடிக்க கபடி கபடிதான் ஆகாயம் மேல பாருமான வேணிங்க அப்பனோட பொண்ணு வந்த கண்ணு மூடிங்க ஊரோரம் கண்ணு கடை ஓடோடி வா வா பங்காளி ஒன்னா சேர்ந்து பந்த.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறு நான் இடம் பிடிக்கிறேன். ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க. பில்டப் பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
நாக்கில மூக்கையே தொட்டவ நானடி, பார்வையால் உசுரையே தொட்டவ நீயடி.
தாவர பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையில் வந்ததில்லை.
மாமத தள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்ல.
அமைதியோ அமைதி. ஒரு சின்ன பையன் பக்கத்தான் பொடியன் செய்யும் வேலை எல்லாமே கேட்க வைக்கும் உங்கள் சாய்ஸாய் மாறிடுமே. என் பெயர்தான் ஷின்சானே, குடும்பம் செய்யத்தான் பிறந்தேனே, தினம் கனவில் வருவேனே, உங்கள் ஃபேமிலியில் ஒருவர்.
நன்றி நன்றி நன்றி.
இதை தவிர வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க.
கொண்டாவன் அவர் ஆக்கினே
சூப்பர் சூப்பர் பா, அழகா கலக்கலாம் நொறுக்கி விட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செம சாங்கு.
லிங்க் அவன்கிட்ட.